இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தரும் வாக்குத்தத்த வசனம் யாக்கோபு அதிகாரம் 5 வசனம் 11. இதோ பொறுமையாயிருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே. யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஊத்ஸ் தேசத்துல யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தாராம். அந்த மனுஷன் உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற மனுஷன். இந்த யோபு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நபராக இருந்தார். 7000 ஆடுகள், 3000 ஒட்டகங்கள், 500 ஏர்மாடுகள், 500 கழுதைகள், திரளான பணிவிடைக்காரர்கள், இப்படியாக கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் யோபு பெரியவனாக இருந்தாராம். யோபுவையும் யோபுவுடைய வீட்டையும் யோபுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி கர்த்தர் வேலி அடைத்திருந்தாராம். யோபுவுடைய கைகளின் கிரியையை கர்த்தரே ஆசீர்வதித்தாராம். யோபுவுடைய சம்பத்து தேசத்துல பெருகி இருந்ததாம். இப்படியாக யோபு எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நபராக காணப்பட்டார். ஆனால் திடீரென எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலை ஏற்படுகிறது. எல்லாவற்றையும் யோபு இழந்து போகிறார். எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலையிலும் யோபுவுடைய பொறுமையை குறித்து நம்ம பார்க்கிறோம். பொறுமையாக இருந்தார், பொறுமையாக இருந்தார், கர்த்தரை சார்ந்து இருந்தார். நன்மையை பெற்ற நாம் இப்படி தீமையும் பெற வேண்டாமோ அப்படின்னு சொல்லி பொறுமையோடு காணப்பட்ட யோபுவுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் அவர் திரும்ப பெற்றுக்கொண்டார். கர்த்தருடைய செயலின் முடிவை பார்க்கும்போது யோபுவுடைய வாழ்க்கை அது ஆச்சரியமாக இருந்தது. இரட்டிப்பாக பெற்றுக்கொண்டார். யோபுவுடைய முன் நிலைமையை பார்க்கிலும் பின் நிலைமையை கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதித்தாராம். 14,000 ஆடுகள், 6,000 ஒட்டகங்கள், 1000 ஏர்கள், 1000 கழுதைகள், இப்படியாக இழந்து போன எல்லாவற்றையும் அவர் இரட்டிப்பாக பெற்றுக்கொண்டாராம். கர்த்தருடைய செயலின் முடிவு அது ஆச்சரியமாக இருந்தது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறீங்களா? பொறுமையாக இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பொறுமையோடு காணப்படுங்க. தேவ சமூகத்துல வீண் வார்த்தைகளை பேசாதிருங்க, அவிவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதிருங்க, முறுமுறுக்காதிருங்க. கர்த்தரிடத்தில் பெற்ற நாம் ஒருவேளை சில காரியங்களை நம்ம இழந்திருக்கலாம். பொறுமையோடு காணப்படுங்க. கர்த்தர் திரும்ப தருவார், திரும்ப தருவார். நீங்க இழந்து போன எல்லாவற்றையும் அவர் திரும்ப நிச்சயமாக உங்களுக்கு தருவார். கர்த்தருடைய செயலின் முடிவு அது ஆச்சரியமாக காணப்படும். பொறுமையோடு காணப்படுங்க, ஜெபியுங்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையில நீங்கள் இழந்து போன நன்மைகளை இரட்டிப்பாக தருவார். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா.
யோபுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலையிலும் பொறுமையோடு காணப்பட்ட யோபுடைய வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தீரே, இரட்டிப்பான நன்மைகளை கொடுத்தீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இழந்து போன சகலவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கடந்து வரட்டும். உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். இழந்த எல்லாவற்றையும் நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.